பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. நேரம் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை. தேவி பாலா ரெசிடென்சி பார்ட்டி ஹால், புதிய பேருந்து நிலையம் எதிரில், விழுப்புரம்.
யார் பிரிந்தாலும் சரி, யார் இணைந்தாலும் சரி, கட்சி என்பது சீமான் என்கிற ஒரு நபர், அவர்தான் ஆளுமை. சரியா? அவருக்கு பின்னால் இருக்கக்கூடியது கட்சி சித்தாந்தம். யார் பிரி யார் வேண்டுமானாலும் பிரிந்து செல்லட்டும், யார் வேண்டுமானாலும் புதுசாக வந்து சேர்ந்துக்கிட்டோம், யார் வந்தாலும் சரி, யார் போனாலும் சரி, இந்த ஆளுமைக்கு கிடைக்கக்கூடிய முக்கியத்துவம் தான் மக்கள் பார்ப்பார்கள். அங்கே போய் ஓட்டு போடுறான்ல, விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடக்கூடியவன் அந்த சித்தாந்தத்திற்கு வாக்களிக்கிறான், சீமானுக்கு வாக்களிக்கிறான், அவ்வளவுதான். என்ன சொல்றாரு? நான் யாருடையும் கூட்டணி போக போறது இல்லை. அப்ப திரும்ப திரும்ப அதையே போய் கேட்க வேண்டிய கேள்வி ஏன் கேட்க வேண்டிய அவசியம் வருதுன்னா, இதை வைத்து ஒரு செய்தியாக்க வேண்டும். இந்த இந்த அரசியல் அவர்களுக்கு பொருந்தும், சீமானுக்கு ஏன் பொருந்த போகுது? ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் சீமானோட பயணத்தை. அது வரைக்கும் அவர் சமரசம் இல்லாத ஒரு அரசியல் தான் செஞ்சுட்டு இருக்காரு. இப்ப புதுசா என்ன ரெண்டு நாள்ல மாத்திடுவாரா அவர் எண்ணத்தை? ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து எண்ணத்தை மாற்றிக்கொள்ளாதவர் இரண்டு நாட்களில் எண்ணத்தை மாற்றிக்கொள்வாரா? அப்படியே மாற்றிக்கொள்ள போகிறார் அப்படின்னாலும் கூட உங்களை கூட்டு வைத்து தான், உங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு தானே அவர் பண்ணுவாரு. அப்ப எதுக்காக இதை கேட்கிறேன்? அது ஆரம்பத்திலே நான் சொல்லிட்டு இருக்கேன், சீமானுக்கு வரக்கூடிய வாக்குகள் என்பது அவருடைய சித்தாந்தத்திற்கு வரக்கூடிய வாக்கு, அவர் முன்வைக்கக்கூடிய கருத்துக்களுக்கு வரக்கூடிய வாக்குகள். ஸோ யாரோ ஒரு ரசிகர் மன்றம் அதிலிருந்து வரக்கூடிய வாக்குகள் அப்படின்னு கிடையாது. அப்போ சித்தாந்தத்துக்கு வரக்கூடிய வாக்குகள் என்பது எளிதாக வராது. அப்படியே வந்தாலும் அது எளிதாக விலகி செல்லாது. இதுதான் சீமானுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
அசட்
அவருக்கான ஒரு முக்கியத்துவம், அது சிறப்பு அம்சம் அதுதான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி குழப்ப நிலையே இல்லை அவருக்கு. ரொம்ப தெளிவான ஒரு பார்வை, ஒரே பார்வை தான். என்னுடைய சித்தாந்தம் இது, என்னுடைய இலக்கு இது, இந்த சித்தாந்தத்தை வைத்துக்கொண்டு இந்த இலக்கை நான் அடையப் போகிறேன், அந்த இலக்கை நோக்கி நான் பயணிக்கிறேன். என்னுடன் பயணிப்பவர்கள் பயணிக்கலாம், என்னுடன் பயணிக்க விரும்பாதவர்கள் பயணிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லிவிட்ட நிலையில அவரை நோக்கி வரக்கூடிய வாக்குகள் அப்படின்றது எப்படி சித்தரிக்கப்படும்? எனக்கு தெரியலையே,
நிச்சயமா.
எப்படி சித்தரிப்பீங்க? ஏன்னா அவர்
அரசியல் கருத்து நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையம் சிறப்பு வந்து அரசியல் விமர்சகர் திரு கிஷோர் கே சுவாமி அவர்கள். வணக்கம் சார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி பல நாம் தமிழர் கட்சியினர் வந்து கட்சியிலேருந்து விலகிய ஒரு செய்திகளை வந்து பார்க்க முடியுது. தற்போது வந்து வரக்கூடிய செய்திகள் வந்து விலகிய பல நிர்வாகிகள் வந்து மீண்டும் வந்து கட்சியில் இணைய போறாங்க தேர்தலுக்கு முன்னாடி அப்படின்ற ஒரு செய்தி வெளியாயிருக்கு. இப்போ மீண்டும் அவர்கள் இணையும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலை சந்திக்கும் போது அது எந்த அளவுக்கு பாசிட்டிவ் அமையும்?
யார் பிரிந்தாலும் சரி, யார் இணைந்தாலும் சரி, கட்சி என்பது சீமான் என்கிற ஒரு நபர், அவர்தான் ஆளுமை. சரியா? அவருக்கு பின்னால் இருக்கக்கூடியது கட்சி சித்தாந்தம்.
யார் பிரி யார் வேண்டுமானாலும் பிரிந்து செல்லட்டும், யார் வேண்டுமானாலும் புதுசாக வந்து சேர்ந்துக்கிட்டோம், யார் வந்தாலும் சரி யார் போனாலும் சரி, இந்த ஆளுமைக்கு கிடைக்கக்கூடிய முக்கியத்துவம் தான் மக்கள் பார்ப்பார்கள். அங்கே போய் ஓட்டு போடுறான்ல, விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடக்கூடியவன் அந்த சித்தாந்தத்திற்கு வாக்களிக்கிறான், சீமானுக்கு வாக்களிக்கிறான், அவ்வளவுதான். அதோட முடிஞ்சிருச்சு.
ஓகே. ஆனால் தனிப்பட்ட நபருக்கான செல்வாக்குலாம் எதுவும் இல்லை.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது.
அது
இதுதான் தான் naam tamilar katchi.
Sir, பல காணொலிகளில் நம்மளே கூட பேசியிருக்கோம். சீமான் அவர்கள் வந்து கூட்டணி வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் வந்து ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களோட கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கீங்க. சொல்லும் போதே உங்களோட கருத்து தான் சொல்லி பதிவு பண்ணியிருக்கீங்க. சமீபத்தில் பத்திரிகையாளர்கள் வந்து அவர்கிட்ட வந்து இதே கேள்வி வந்து எழுப்பும்போது மீண்டும் மீண்டும் அதே கேள்வி திருப்ப திருப்ப எழுப்புறதுனால ஒரு அழுத்தத்தில் அவர் சொன்ன விஷயம் வந்து செத்து சாம்பலா போனாலும் தனித்து தான் போட்டி அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
இல்லை, நீங்கள் பத்திரிகையாளர்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்க வைக்கிறது யாருன்னா பெண் நிறுவனம்.
அவங்களுக்கு என்ன சார்?
எ எதுக்குன்னா திரும்ப அதாவது ஒரு ஒரு முறை ஒரு தலைவர் சொல்லிட்டாரு, அப்புறம் திரும்ப திரும்ப இப்போ இன்றைக்கி நான் சொல்கிறேன் ஒரு கருத்தை, நாளைக்கு திரும்பி நான் அதை மாற்றிப்பேனா, நாளைக்கு திரும்பி அதை மாற்றிப்பேனா? சில பேர் இருக்காங்க, சில அரசியல்வாதிகள் இருக்காங்க. இப்போ பன்னீர்செல்வத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா, நான் உங்களை சந்திப்பதை என்னுடைய பாக்கியமாக நினைப்பேன் அப்படின்னு மோடியை பார்த்து சொல்வார். அவர் சந்திக்கலை அப்படின்னா உடனே அடுத்த நாள் நான் கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறேன்னு சொல்வார். இதெல்லாம் வந்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்புகளாக வெளில வெளியே வரக்கூடியது. ஸோ இதை நான் ஒரு பொருட்டாக எடுத்துக்க விரும்புகிறேன். ஆனால் நான் பொதுவாக கேட்கறது, ஒரு அரசியல் நிலைப்பாட்டை ஒரு அரசியல் தலைவர் ஒரே நாளில் மாற்றிக்க முடியுமா?
முடியாது.
முடியாது. பல்வேறு இடங்களில் திரும்ப திரும்ப அதே தான் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? நான் யாருடையும் கூட்டணி போக போகிறது இல்லை. அப்போ திரும்ப திரும்ப அதையே போய் கேட்க வேண்டிய கேள்வி ஏன் கேட்க வேண்டிய அவசியம் வருதுன்னா, இதை வைத்து ஒரு செய்தியாக்க வேண்டும். அப்போ இதை வைத்து செய்தியாக்க வேண்டும்னா அங்கே இருக்க செய்தியாளருக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் கொடு, மைக்க போடு, கேள்வி கேள்வி, கூட்டணி வருவீங்களா? அவர் என்ன சொல்வார்?
தனித்து தானே போட்டின்னு.
ஒரு முறை சொல்லலாம், ரெண்டு முறை சொல்லலாம், மூணு முறை சொல்லலாம், நாலாவது முறை என்ன சொல்வார்? ஏங்க இதுக்கு மேலே என்னங்க பண்ணோம், வேணா ஒரு கற்பூரத்தை கொண்டு வாங்க, சத்தியம் பண்ணி சொல்கிறேன், இப்படி தானே சொல்லுவாங்க. அதுதான் இங்கே நடக்குது. அப்போ இது வேற எதுவுமே கேட்கறதுக்கு இல்லையா? சீமான் அவர்களிடம் அரசு நிர்வாகம் பற்றி கேள்வி கேளுங்க, அரசியல் சார்ந்து வேற கேள்விகள் கேளுங்க. திரும்ப திரும்ப ஏன் இதே கேட்குறீங்க? ஏன்னா உங்களுக்கு சொல்லி அனுப்பப்படுகிறீர்கள், இதை கேட்டு இதை பதிவு செய்ய வேண்டும். அதாவது மக்களை இவங்க எஜுகேட் பண்ணுறாங்களாம். யாருமே அந்த பக்கம் போகல, இந்த பக்கம் பலம் பொருந்திய கூட்டணி இருக்குது, இந்த பக்கம் வந்து இந்த கூட்டணிக்கு யாரும் செல்ல தயாராக இல்லை அப்படின்ற ஒரு தோற்றத்தை உருவாக்க வேண்டும் என்பதுதான் இவர்கள் நோக்கம். அதுக்கு சீமானை பயன்படுத்தி கொள்கிறார். சரியா? திருப்ப திருப்ப அதே கேள்வியை ஏன் கேட்குற அப்படின்னு ஒரு முறை கேட்டான்னு வைங்க, இன்னொரு வாட்டி இது வாட்டி கேட்டேன்னா உனக்கு கொடுக்கப்பட்ட அஞ்சாயிரம் ரூபாயை பத்தாயிரம் ரூபாயை என் கட்சி நிதியாக கொடு, நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சீமான் சொன்னார்னா அதோட வாயை மூடிப்பானுங்க.
நிச்சயமா.
கேட்ட கேள்வியை எத்தனை வாட்டி கேட்பேன்?
ஒரு முறை கேட்டாச்சு, நான் சொல்லியாச்சு, தெளிவுபடுத்தியாச்சு. அப்புறம் அது அதுவும் தெளிவுபடுத்தி இது தெளிவுபடுத்தி ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் திருப்பி அதே கேள்வி. மதுரையில் நான் தெளிவுபடுத்துகிறேன், அடுத்து சிவகங்கையை போகிறேன், உடனே அதே கேள்வி அங்கே. சார் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இது என்ன கேள்வி, எனக்கு புரியல. அங்கேயும் திருச்சி போகிறேன், அங்கேயும் அதே கேள்வி. அங்கேயும் திருநெல்வேலி போகிறேன், அங்கேயும் அதே கேள்வி. இது என்ன பைத்தியக்காரத்தனம்? இது பெண் நிறுவனம் செய்யக்கூடிய வேலை. அதாவது நரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. ஏன்னா தினம் தினம் அவர்களுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட நாங்கள் இங்கே தான் இருக்கோம், இங்கே தான் இருக்கோம். அந்த கஜேந்திரன் ஒருத்தர் இருப்பார் பாருங்க, ஆக்டர் இறந்து போயிட்டார், சொல்லுவார் பாருங்க, புலா சுலாக்கின்னு, நான் நிற்கிறேன் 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 அப்படின்னு. அந்த மாதிரி நான் இங்கே தான் இருக்கிறேன், நான் இங்கே தான் இருக்கிறேன்னு சொல்லக்கூடிய கூட்டணி கட்சி தலைவர்கள், கம்யூனிஸ்ட்டு, திமுக, இது திருமா, அப்புறம் வைகோ, இந்த இத்தியாதிகள்லாம். பிரேமலதா வந்து அறிவாலயத்துக்கு வந்துட்டு போனாங்கன்னா அரை மணி நேரத்தில் வைகோ ஓடி வந்துடுவார். ஐயோ என்ன பேசிட்டாங்களோ பிரேமலதாட்ட.
நம்மள எதனா தூக்கிடுவாங்க,
ஏன்னா ஏன்னா அங்கேயும் பிரேமலதாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து தேமுதிகவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வைகோ திராட்டில் விட்டுருவாங்கன்னு ஒரு பயம்.
ஏற்றி விட்டுருவாங்க.
சரியா? இவ்வளவுதாங்க இவங்க. இந்த இந்த அரசியல் அவர்களுக்கு பொருந்தும், சீமானுக்கு ஏன் பொருந்த போகுது? ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் சீமானோட பயணத்தை. அது வரைக்கும் அவர் சமரசம் இல்லாத ஒரு அரசியல் தான் செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ புதுசாக என்ன ரெண்டு நாளில் மாற்றிடுவார் அவர் எண்ணத்தை? ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து எண்ணத்தை மாற்றிக்கொள்ளாதவர் இரண்டு நாட்களில் எண்ணத்தை மாற்றிக்கொள்வாரா? அப்படியே மாற்றிக்கொள்ள போகிறார் அப்படின்னாலும் கூட உங்களை கூட்டு வைத்து தான், உங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு தானே அவர் பண்ணுவார். அப்போ எதுக்காக இதை கேட்குறேன்? விஷமத்தனமான கேள்வி.
நிச்சயமா சார். இப்போ ஆனா திருப்பி திருப்பி அந்த மாதிரி ஒரு பக்கம் கேள்விகள் வந்து கேட்டு அழுத்தத்தை ஏற்படுத்துறாங்க.
அழுத்தமே எதுவும் கிடையாது. கேள்வியை ஏற்படுத்தி இதை வைத்து ஒரு விவாதத்தை நடத்த வேண்டியது.
இல்ல எப்படியும் அதே பதில் தானே சார் திருப்பி வரப்போகுது.
அது தெரிஞ்சுதான் கேட்குறாங்க அவங்க. இதுதான் பதில். ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னது ரெண்டு நாள்ல மாத்தி பாருங்க.
இல்ல
அப்ப அது அதை ஏன் நீ கேட்கிற? உனக்கு சொல்லி அதை ஒரு நியூஸ் ஆக்கி அதை வைத்து மடைமாற்றம் செய்கிறது தான், வேற என்ன?
நிச்சயமா. ஆனா சார் இப்போ ஏடிஎம்கே டிஎம்கே இந்த கோர் ஓட்ஸை விட்டுருங்க, மிச்சம் இருக்கிற ஓட்ஸ்ல முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த ஆன்டி டிஎம்கே ஆன்டி பிஜேபி இது ரெண்டை தான் மெயினா வச்சுட்டு இருக்காங்க. ஸோ அந்த கோர் ஓட்ஸை வந்து இப்போ நாம் தமிழர் பக்கம் திருப்புறதுக்காக இவரு நாலு கட்சிகளையும் எதிர்த்து வர, ரெண்டு தேசிய கட்சிகள் ரெண்டு திராவிட கட்சிகளையும் எதிர்த்து களத்துல வந்து பண்ணிட்டு வராருன்ற பட்சத்துல அது அவங்களுக்கு சாதகமா அமையுமா சார் இந்த எதிர்ப்பு வாக்குகள்லாம்?
நான் திருப்பி சொல்றேனே, நீங்க சீமானுக்கு வரக்கூடிய வாக்குகள் என்பது, அது ஆரம்பத்திலே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், சீமானுக்கு வரக்கூடிய வாக்குகள் என்பது அவருடைய சித்தாந்தத்திற்கு வரக்கூடிய வாக்குகள், அவர் முன்வைக்கக்கூடிய கருத்துக்களுக்கு வரக்கூடிய வாக்குகள். ஸோ யாரோ ஒரு ரசிகர் மன்றம் அதிலிருந்து வரக்கூடிய வாக்குகள் அப்படின்னு கிடையாது. அப்போ சித்தாந்தத்துக்கு வரக்கூடிய வாக்குகள் என்பது எளிதாக வராது. அப்படியே வந்தாலும் அது எளிதாக விலகிச் செல்லாது. இதுதான் சீமானுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, அவருக்கான ஒரு முக்கியத்துவம் அதுதான், சிறப்பு அம்சம் அதுதான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
அசட் சார்
இப்போ நீங்கள் விஜயை எடுத்துக்கோங்க, அதே இடத்துல அவரும் இருக்கார், சரியா?
மாற்றம் சொல்லிட்டு உள்ள
அப்போ தவெக அப்படின்றது வந்து விட்டது. இவர்கள் எந்த வாக்குகள் எடுப்பார்கள் என்றால் யாருடைய வாக்குகள் எடுப்பார்கள் என்பது விஜய்க்கும் தெரியாது,
எந்த வாக்குகள் வரும்னு
மற்ற கட்சிகளுக்கும் தெரியாது. தேர்தல் பார்வையாளர்கள் இருக்காங்க பாருங்க, அதாவது தேர்தல் அறிஞர்கள் அப்படின்னு அவங்க அரசியல் அறிஞர்கள், இவங்களுக்கும் தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஏன்னா விஜய் எதற்காக நிற்கிறார் என்பது விஜய்க்கே முழுமையாக அதுக்கு புரிதல் இருக்கான்றது நமக்கு தெரியாது. ஏன்னா திமுகவுடைய கொள்கைகள், அதிமுகவுடைய கொள்கைகள், இதை தவிர்த்து என்னுடைய கொள்கை தலைவர்னு அவர் வைத்து இப்படி போறாங்க. இதுல யாரையும் எதிர்க்க விரும்பல. யார் அதாவது எதிர்க்கிறேன்னா அரசியல் எதிரி என்று சொல்கிறார், திமுகவை அரசியல் எதிரி என்று சொல்கிறார், கொள்கை எதிரி என்று பாஜகவை சொல்கிறார்.
பாஜக சொல்றாரு.
சரியா? எந்த கொள்கையை நீங்கள் பாஜகவை எதிர்க்கிறீர்கள் என்றால் சிறுபான்மை மக்கள்னு கொண்டு போறார். பாஜக எந்த இடத்துலையும் பாஜகவுடைய கொள்கையில சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் எதிரானவர்கள் என்று சொல்லப்படலை. அப்படின்போது எப்படி கொள்கை எதிரியா நீங்கள் கொண்டு வரீங்கன்னு எனக்கு தெரியல. சரி, அரசியல் எதிரியா நீங்கள் திமுக கொண்டு வரீங்கன்னா எதன் அடிப்படையில் அரசியல் எதிரியா கொண்டு வரீங்கன்னா குடும்ப ஆட்சியை நாங்கள் எதிர்க்கிறோம், அது நியாயமான ஒரு நிலைப்பாடு, எல்லாருக்கும் இருக்கக்கூடிய நிலைப்பாடு. ஆனால் குடும்ப ஆட்சியை எதிர்க்கிறீர்கள் என்றால் அதை முழுமையாக நீங்கள் த நீங்கள் களத்தில் இறங்கி செய்ய வேண்டும். அதை செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் செய்யலை. இப்போ இங்கே நீங்கள் சீமானை எடுத்து பார்க்கணும். இந்த மாதிரி குழப்ப நிலையே இல்லை அவருக்கு. ரொம்ப தெளிவான ஒரு பார்வை, ஒரே பார்வை தான். என்னுடைய சித்தாந்தம் இது, என்னுடைய இலக்கு இது, இந்த சித்தாந்தத்தை வைத்துக்கொண்டு இந்த இலக்கை நான் அடையப் போகிறேன், அந்த இலக்கை நோக்கி நான் பயணிக்கிறேன், என்னுடன் பயணிப்பவர்கள் பயணிக்கலாம், என்னுடன் பயணிக்க விரும்பாதவர்கள் பயணிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்லிவிட்ட நிலையில அவரை நோக்கி வரக்கூடிய வாக்குகள் அப்படின்றது எப்படி சித்தரிக்கப்படும்? எனக்கு அது தெரியலையே,
நிச்சயமா
எப்படி சித்தரிப்பீங்க? ஏன்னா அவருடைய சித்தாந்தத்திற்காக வரக்கூடியது.
எதிர்ப்பு வாக்குகள்லாம் கிடையாது.
நான் ஒரு ரசிகன் என்பதனால நான் போய் ஓட்டு போடல, எனக்கு அவரை பிடிக்குன்றதுனால நான் ஓட்டு போடல, இவர் படங்களை எல்லாம் நான் விரும்பி பார்ப்பேன் என்பதற்காக அவர் ஓட்டு போடல. அவர் பா நான் சீமான் பேசுவதை விரு ஏற்கிறேன், சீமான் சொல்லக்கூடிய கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்கிறேன் அப்படின்ற விஷயத்திற்காகத்தான் சீமானுக்கு ஓட்டு போடுறாங்க. அப்படி ஓட்டு போடக்கூடியவர்கள் எப்படி மாறுவாங்க?
நிச்சயமா.
எனக்கு புரியல.
ஆனால் சார், நீங்களே பல நாட்களாக இந்த விஷயத்தை வந்து கேட்டிருப்பீங்க. இது மாதிரி சீமானவர் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிட்டு வர்றது வந்து அதிமுக வீக் பண்ணி தான் வளர்றாரு அப்படின்ற ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணது வந்து
ஏன் எந்த கட்சி வளர்ந்தாலுமே இன்னொரு கட்சியை வீக்கெண்ட் பண்ணி தாங்க வரும். அது அதிமுக கிடையாதுங்க, திமுக அதிமுக எந்த கட்சியாக வேணா இருக்கட்டும்.
இல்லை
நம்ம சொல்லக்கூடியது என்னன்னா, சீமானுடைய வளர்ச்சி அப்படின்றது மக்களுடைய கையில் இருக்கு.
அதை நானும் நீங்களும் முடிவு செய்ய முடியாது. சீமானுடைய கருத்துக்கள், சீமானுடைய சித்தாந்தம், சீமானுடைய நிலைப்பாடு, அதை மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையா அப்படின்றதை பொறுத்து தான் அது இருக்குது. இதில் அதிமுக போய் ஏதாவது மந்திரம் செய்ய முடியுமா?
முடியாது.
அப்புறம்
இல்ல அந்த விஷயத்துல தான் சார் இப்போ அதிமுக வீக்கெண்ட் பண்ணி naam tamizhar வந்து வளருதுன்னு சொல்லிட்டு ஒரு கருத்துருவாக்கத்தை வந்து மீடியாக்கள் மூலமாக பேசுறவங்க எல்லாமே அதை வந்து பரப்பிட்டு வராங்க. ஆனா மறுபுறம் பார்த்தீங்கன்னா போன காணொலியில கூட பேசியிருந்தோம், இந்த பட்டியல் சமூக வாக்கு வந்து ஒரு கோர் ஓட்ஸா வந்து திமுக கிட்ட இருக்கு. இப்போ அந்த இஷ்யூஸை வந்து இப்போ naam tamizhar கையில் வைக்கும்போது அதில் ஒரு குறிப்பிட்ட சதவீதம் எப்படியா இருந்தாலும்
எப்படிங்க பட்டியல் சமூக வாக்குகள் திமுக இருக்கும்?
சார் அவங்க தான் சொல்றாங்க, நீங்க என்ன சார் புதுசாக சொல்றீங்க?
அதுதான் நான் சொல்கிறேன். அவை நீ நீ பட்டியல் சமூகத்திற்கு எதிராக இவ்வளவு அராஜகங்களையும் கட்டவிழ்த்து விட்டு இவ்வளவு பிரச்சனைகளையும் செஞ்சு உங்களுடைய கோருங்க, சென்னை என்பது உங்களுடைய தலைநகரம். அதாவது சென்னை என்பது தமிழகத்தின் தலைநகரம் மட்டுமல்ல, திமுகவுடைய கோட்டை.
நிச்சயமா
திமுகவுடைய கோட்டையாக அது மாறியதற்கு காரணம் என்ன? பட்டியல் சமூகத்து மக்கள் மிக முக்கிய காரணம். அப்படிங்கும் பொழுது அந்த மக்களையே நீங்கள் கைவிட்டீங்களே,
அதுவும் இந்த ஆட்சியில் ரொம்ப
அந்த மக்களையே கைவிட்டீங்களே, அந்த மக்களே கதற விடுறீங்களே ரோட்டில், அவர் எப்படி அவன் ஓட்டு போடுவாங்க உனக்கு?
அதான் சார், அது அந்த இஷ்யூ வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய இம்பாக்ட் வந்து திமுகவுக்கு எதிராக ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குல்ல.
வேற என்ன வாய்ப்பு இருக்கு மக்களுக்கு? உன்னை எதிர்ப்பதற்கும் உனக்கு எதிராக ஒரு ஒரு பதிலை சொல்வதற்கும் எதிர்வினை ஆற்றுவதற்கும் வேற என்ன வாய்ப்பு இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மட்டும் தானே வாய்ப்பு. அதை அவங்க கண்டிப்பாக செய்வாங்க. உன்னை கொண்டாடி உன்னை கொண்டாடினதுக்கு காரணம் உங்கள் அப்பன். உங்கள் அப்பன் வந்து இத்தனை வருஷம் இருந்தாப்புல நீ வந்து ஏதாவது ஒன்று செய்வ அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் உன்னை கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. நீ என்ன உன் புத்தியை காமிச்சிட்டல, உன் குடும்ப புத்தியை காமிச்சிட்டல. இப்படிதான் எடுத்துக்கணும். உங்கள் அப்பா என்ன புத்தியை காமிச்சாப்லையோ அதே புத்தியை தான் நீ காமிக்கிற. உன் மகனும் அதான் காமிப்பான், காட்டுறான். அதான்
அவரும் தான்
எங்களுக்கு கூலி வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அதில் பார்த்தீங்கன்னாக்க எங்களுக்கு கூலி வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கின்ற மக்கள், ரிப்பன் பில்டிங்க்கு எதிராக நின்று போராடி கொண்டிருக்கின்ற மக்கள், கதறி கொண்டிருக்கின்ற மக்கள் இருக்கும் பொழுது பக்கத்து தெருவில் கூலி திரைப்படத்துடைய விழாவுக்கு நீ வந்துட்டு போற அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? இன்றைக்கு நீ வந்து ட்வீட்டு போடுற என்னன்னு, ஐம்பது ஆண்டுகள் நிறைவு செய்தார் ரஜினிகாந்த், கூலி திரைப்படம் வெளியே வருகிறது, இந்த கூலி திரைப்படத்தை நான் பார்த்து விட்டேன், கூலி திரைப்படத்தை நான் பார்த்து விட்டேன்.
கூலி தலைவர் வெற்றி பெறும்
கூலி திரைப்படத்தை மூன்று மணி நேரம் அமர்ந்து பார்ப்பதற்கு உனக்கு நேரம் இருக்கு. ஆனால் கூலிக்காக மாரடிக்கின்ற, கூலிக்காக மாரடிக்கின்றன்னு சொல்ல மாட்டேன், கூலிக்காக மாரடிக்கின்ற கும்பல் என்பது திமு இந்த திருமாவளவன் இத்தியாதிகள்லாம். கூலியோடைய உயர்வு வேண்டும், நான் உண்மையான நேர்மையான உழைப்பு கொடுத்த அந்த கூலிக்கான உயர்வு வேண்டும் என்று போராடக்கூடிய அவர்களை நீ சென்று சந்திக்க முடியலையே, மூன்று நிமிடம் கூட சந்திக்க முடியலையே, ஏன் முடியல?
கேள்வி கேட்பாங்கல்ல சார்.
அதான் நானும் சொல்றேன். பூஜா ஹெக்டே பாட்டை பார்க்க முடியும், உன்னால இங்க வர முடியாதா?
நிச்சயமா.
நீ எல்லாம் ஒரு துணை முதலமைச்சரா? உங்க அப்பா முதலமைச்சரா? அங்கேருந்து ரெண்டு தெரு தள்ளி யாரு? இங்கே இங்கே இவர்கள் இந்த உழைத்தவர்கள் இங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். அங்கே ரெண்டு தள்ளி தெரு தள்ளி எப்படி வெறுப்பேற்றுறானுங்க பாருங்க. ரெண்டு தெரு தள்ளி என்னன்னு கியூபா கூரை மேலே ஏறி கோழி பிடிக்க முடியல, நீ வானம் ஏறி வைகுண்டம் காட்ட போறியா? நீ இந்த கியூபாவில் கம்யூனிசம் எப்படியெல்லாம் இருந்தது, இந்த கம்யூனிச சித்தாந்தம் எப்படியெல்லாம் கோலோச்சியது, இந்த கம்யூனிஸ்ட் அங்கே அமர்ந்து கொண்டு கைத்தட்டுகிறார்கள். இவளுக்கு வெக்கம் இல்லையா?
நீங்க பாதுகாக்க வேண்டியமா?
சக தோழர்கள் அங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள், போறதுக்கு உனக்கு துப்பு இல்லையா? உனக்கு கியூபா கேட்குதா அப்படின்னு சொல்ல வேண்டாமா? நீ முப்பத்தாறு லட்சம் பேர் சீமானுக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்றால் இந்த முப்பத்தாறு லட்சம் பேர் அவர்களுடைய உணர்வை சீமான் பின்னால் வைத்திருக்கிறார். சீமான் அதற்கு கடமைப்பட்டிருக்கிறார், கடன்பட்டிருக்கிறார். அதே தான் மற்ற எல்லா கட்சிகளுக்கும். அப்படின்னும் பொழுது நீங்கள் அவர்களை ஒரு பொருள்களாகவும் வாக்கு வங்கியாகவும் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் அதை விட அவர்களை சிறுமைப்படுத்துவதற்கு வேறு எதுவுமே கிடையாது. அதிமுக ஆரம்பிக்கப்பட்டு அதுக்கப்புறம் வந்ததுதான் திண்டுக்கல் இடைத்தேர்தல். வந்த திண்டுக்கல் இடைத்தேர்தலில் கருணாநிதிக்கு நன்றாக புரிந்துவிட்டது. காமராஜர் தலைமையிலான ஸ்தாபன காங்கிரஸ் இருக்கிறது, இந்திரா காங்கிரஸ் இருக்கிறது, போட்டியில் திமுகவும் இருக்கிறது, அதிமுகவும் இருக்கிறது. அதிமுக உருவாகிவிட்டது, அதிமுகவும் இருக்கிறது. அந்த தேர்தலில் இவர் வந்து புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பிரதானப்படுத்தி தான் திட்டுறாரு, அண்ணாமலை திட்டுறாரு. எந்த அளவுக்கு போறாருன்னா, இந்த மலையாளியை நீங்கள் கொண்டு வராதீர்கள், அதற்காக நாம் பச்சை தமிழன் காமராஜரை ஆதரிப்போம். யார் பச்சை தமிழன் காமராஜர்? உனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல தான் பச்சை தமிழன் காமராஜர் என்று தெரிய வந்ததா? அறுபத்தி ஏழுல அவர் பச்சை தமிழன் காமராஜர் என்று தெரிய வரலையா? அண்ணாவுடன் சேர்ந்து அவரை வீழ்த்தும் பொழுது உனக்கு தெரிய வரலையா? எதற்காக என்றால் இவர்களுடைய அரசியலுக்காக. அப்போ புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களை மையப்படுத்தி அரசியலை கொண்டு வந்தது கருணாநிதி. நடிகன் நாட்டை ஆளலாமா அப்படின்னு எங்காவது ஏதாவது ஒரு மேடையில் வசனகர்த்தா நாட்டை ஆளலாமா என்று புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் கேட்டிருப்பாரா?
இல்ல.
கருணாநிதியுடைய தமிழ் ஆளுமையோ, அது ஒரு ஆளுமையில் ஒரு குப்பை இருந்தாலும் அந்த ஆளுமையை எங்கேயாவது சி சிறுமைப்படுத்தி புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் பேசியிருப்பாரா? இல்லை. ஆனால் அவர் வந்து நடிகர், கூத்தாடி இப்படியெல்லாம் பேசியது யார்?
கருணாநிதி.
அப்போ அவரை மையப்படுத்தி அரசியலை கொண்டு சென்றது யார்? கருணாநிதி. அப்பதான் அவர் சொல்றார், இவர்கள் தீய சக்தி, இவர்கள் நேரடி அரசியல் செய்ய தகாதவர்கள், தகுதி இல்லாதவர்கள். ஏன்னா அந்த காலத்துல காமராஜருடைய காங்கிரசும் இருந்தது.
இவர் இந்திரா காங்கிரஸும் இருந்தது. காமராஜர் சொல்கிறார், அதிமுகவும் திமுகவும் ஒரே குட்டையில் ஊறிய இரு மட்டைகள் என்று சொல்கிறார்.
மற்ற
அப்பொழுது கூட இவர் சொல்றார், யார் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் சொல்றார், என்ன, காமராஜர் என்னை எவ்வளவு தவறாக வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம், ஆனால் நான் எப்பொழுதும் அவரை மரியாதையுடன் தான் நான் அழைப்பேன். இது இது பதிவில் இருக்கு, தேதியோடு என்னால் சொல்ல முடியும். இந்த பேட்டியில இது சொன்னார். அவர் என்னை விமர்சிக்கலாம், அவர் பெரியவர், நான் அவரை மரியாதையுடன் தான் விழிப்பேன், நான் அவரை எந்த இடத்தும் தரக்குறைவாக விழிக்க மாட்டேன். இதையே கருணாநிதி சொல்லியிருக்க முடியுமா? இப்படி சொல்லியும் வெற்றி பெற்றவர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர். இப்போ கருணாநிதி இருக்கும் பொழுது, கர்ம வீரர் காமராஜர் இருக்கும் பொழுது அங்கே அவர் ஜெயிக்கிறார் அப்படின்னா கருணாநிதி எதிர்ப்பு ஜெயிச்சாரா? கிடையாது. அவரை அவரை மக்கள் ஆமோதித்தார், ஏற்றுக்கொண்டார், அதனால் அவர் ஜெயித்தார். இவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்க அப்படியே வரீங்க, கருணாநிதி எதிர்ப்பில் தான் இங்கே அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. கருணாநிதி எதிர்ப்பில் நடந்து கொண்டிருக்கல இங்கே அரசியல். கருணாநிதி புகுத்திய அரசியலை நாம் எதிர்க்கிறோம். கருணாநிதிங்கிற தனிநபரோட நமக்கு என்ன வாய்க்கா தகராறு இருக்க போகுது? ஒன்றும் கிடையாது. கருணாநிதிங்கிற தனிநபர் எங்கேயோ திருட்டுறையில் ஏறி இங்கே வந்தார், ஒரு குடும்பத்தை வளர்த்தார். அந்த குடும்பம் வந்து பார்த்தீங்கன்னாக்க இங்கே வந்து ஒரு ஆக்டோபஸ் குடும்பமாக மாறி ஒவ்வொரு துறையாக சென்று கபலீகரம் செய்து கொண்டு கொண்டிருக்கிறது அப்படின்றதுனால நமக்கு எதிர்ப்பு. நம்ம என்ன இப்போ ராஜாஜி குடும்பத்தை எதிர்க்கிறோமா?
இல்லை,
அண்ணா அவர்களுடைய குடும்பத்தை எதிர்க்கிறோமா? காமராஜர் அவர்களுடைய குடும்பத்தை எதிர்க்கிறோமா? எம்ஜிஆரோட குடும்பத்தை எதிர்க்கிறோமா? செல்வி ஜெயலலிதாவோட குடும்ப குடும்பத்தை எதிர்க்கிறோமா? இந்த குடும்பத்தை எல்லாம் இவர்களுக்கெல்லாம் குடும்பங்கள் இருக்கிறது. இதையெல்லாம் நம்ம எதிர்க்கு எதிர்க்கிறோமா? இல்லை. ஏன் கருணாநிதி குடும்பத்தை எதிர்க்கிறோம் என்றால், கருணாநிதி கருணாநிதியுடன் நிறுத்தி கொண்டிருந்தால் பிரச்சனை கிடையாது. கருணாநிதி கருணாநிதிக்கு அப்புறம் அவரது மகன், அவனது பேரன், அவனதுக்கு அப்புறம் அவன் கொள்ளு பேரன் என்று கொண்டு வந்ததனால் தான் நம்ம எதிர்க்கிறோம். நீ ஒரு ஆக்டோபஸ் குடும்பத்தை கொண்டு வந்ததால் தானே எதிர்க்கிறோம். அப்படின்னும் பொழுது இதை எப்படி திருமாவளவன் வந்து சொல்ல முடியும்? கருணாநிதி எதிர்ப்பில் தான் இந்த அரசியல் நடக்கிறது. இதை நியாயப்படுத்துகிறாரா திருமாவளவன்? திருமாவளவன் கருணாநிதியை புகழலாம் வானலாவ, அது அவருடைய உரிமை. ஆனால் திருமாவளவன் இதே ஸ்டாலினை புகழ்கிறார் என்றால், உதவாநிதியை புகழ்கிறார் என்றால், அடுத்து இன்பநிதியை புகழப் போகிறார் என்றால் ஏன் என்ற கேள்வி வரும் இல்லை. கருணாநிதி போராட்டங்களை சந்தித்து அரசியலுக்கு வந்தார் என்றே வைத்துக் கொள்வோம். ஸ்டாலின் என்ன போராட்டத்தை சந்தித்தார்? திரும்ப திரும்ப அதையே உருட்டுவாங்க, என்ன மிசா கசமுசா.
விசால உள்ள போகணும்.
இது தவிர்த்து வேற என்ன நீ உருட்ட முடியும்? ஒண்ணுமே கிடையாது. அப்போ இதற்கு நீ துணை நிற்கிறாய் என்றால் கேட்டால் அவ பாஜக உள்ள வந்துடும், சனாதன சக்திகள் உள்ளே வந்துவிடும். ஏன் சனாதன சக்திகளுக்கு உள்ள வரலையா?
இல்லை, நீங்கள் தான் கூட்டணிகள் இல்லையா இதுக்கு முன்னாடி?
சனாதன சக்திகளுக்கு உள்ள வரலையா? பாஜக இங்கே இயங்கலையா? என்ன கதை விடுறீங்க? உனக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவருடன் நீ ஒட்டிக்கொள்ள வேண்டும். எதற்காக நீ ஒட்டிக்கொள்ள வேண்டும் என்றால், நீ செய்யக்கூடிய கட்ட பஞ்சாயத்திற்கு அவர்கள் உதவுகிறார்கள். இவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. உன்னுடைய தாய் மண் அறக்கட்டளைன்னு மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு சேர்த்து வச்சிருக்க சொத்து, இந்த மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நீ என்ன உழைச்சி சம்பாதிச்சதா?
கட்ட பஞ்சாயத்தில் சம்பாதித்தது. கட்ட பஞ்சாயத்தில் சம்பாதித்த அந்த மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தாய் மண் அறக்கட்டளை சொத்தை பாதுகாப்பதற்காக உனக்கு திமுக தேவைப்படுது. நாளைக்கு அதிமுக ஆட்சி ஆட்சிக்கு வந்தால் அதிமுக தேவைப்படும். இதுதான் நீ, சரியா? சும்மா வந்து நான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுகிறேன், அவன் விளிம்பு நிலை மக்களுக்காக போராடுகிறேன். என்ன விளிம்பு நிலை மக்களுக்காக நீ போராடிட்ட? கேட்டா என் கால் வீங்கி போயிருக்கிறது பாருங்கள், அவர் கால் எப்படி வீங்கி போயிருக்கிறது பாருங்கள் அப்படின்னு ஃபோட்டோ எடுத்து, என் கால் கூட தான் வீங்கும். அஞ்சு கிலோமீட்டர் நடந்து வந்தேன்னா பல காரணங்களுக்காக நடந்து வரலாம். இதெல்லாம் ஒரு மேட்டரா? மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு உனக்கு எங்கேருந்தியா சொத்து வந்தது? தாய் மண் அறக்கட்டளை அப்படின்றதுல இல்லை, தாய்மண் அறக்கட்டளையில் இவ்வளோதான் சொத்து இருக்குது அப்படின்னு வெளியிடுவதற்கு, வெளிப்படையாக திறந்த நிலையில் வெளிப்படுவதற்கு நீ தயாரா? தயார் என்றால் பேசுவோம். திறந்த நிலை சவால், திருமாவளவனுக்கும் சவால், வன்னி அரசுக்கு சவால். தாய்மண் அறக்கட்டளையில் இருக்கக்கூடிய சொத்துக்களை எல்லாம் நீ வெளியிடு. நான் சொல்ல முடியும், அசோக் நகர்லேயே நாலு சொத்துங்க ஆக்கிரமித்து, ஆக்கிரமிப்பு சொத்து, இவங்களுடைய சொத்துக்கள் அசோக் நகர்லேயே என்னால் சொல்ல முடியும். அப்புறம் என்ன பேச்சு? நீ வந்து புரட்சி தலைவர் பற்றி பேச உனக்கு ஏதாவது உனக்கு ஏதாவது தகுதி இருக்கா?
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக சார்.
நன்றி.